Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் நலமாக இருக்கீங்களா? நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் சட்னி பண்ண போகிறேன் வித்தியாசமாக. நீங்கள் பண்ணியிருக்கலாம், ஆனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். கொஞ்சம் நல்லா எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லியோட தண்டு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இதை சுண்டாக இந்த தண்ணி வத்துற அளவுக்கு இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஜாமான்லாம் போடும் போது அது வீடியோ எடுத்திருந்தா அது எப்படியோ டிலீட் ஆகிட்டு கைப்பட்டு ஒரு ஒரு பொருளாக போடும் போது வீடியோ எடுத்திருந்தா அது எப்படி டிலீட் ஆச்சு என்னன்னு தெரில. இதில் பூண்டு எக்ஸ்ட்ராவே நாலஞ்சு பல்லு சேர்த்துக்கங்க, நல்லா மணமாக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக புளி சேருங்க. கொஞ்சமாக ஒரு பிடி பொரிகடலை. இந்த சட்னி நேற்று எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அவங்க இட்லி கூட எனக்கு சட்னி கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்தது. அதான் நான் எப்படி செய்யணும்னு கேட்டு அவங்க சொன்ன மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதில் கொஞ்சமும் ஈரப்பசை இல்லாமல் அவ்வளவும் வந்து வெறும் எண்ணெய் மட்டும் மிதக்கணும், அந்த அளவு ஃப்ரை பண்ணணும். இப்போ பாருங்கள், அவ்வளவும் வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். நல்லா ஆறிட்டு இந்த மல்லி பூண்டு இதெல்லாம் நல்லா மணமாக ஜாருக்கு மாற்றி இந்த மல்லி அதை வதக்கி அரைச்ச நல்லா ஒரு மணம். இந்த சட்னியில் கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்ந்துக்கோங்க. கட்டியாக இருந்தால் டேஸ்ட்டோட தண்ணியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், கருப்பு உளுந்து, வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை. உளுந்தை நல்லா ப்ரௌன் ஆக்கிக்கலாம். அரைச்சி வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி பாருங்கள், இப்படி தண்ணியாக இருந்தால் ரொம்ப சாப்பிட நல்லாயிருக்கும். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து கொதி வரக்கூடாது, லேசாக நுர கட்டி வரும் பாருங்க, அப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடணும். சட்னிக்கு ஃபஸ்ட்டு உப்பு போடல, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி நொ நுர கூட வந்திருக்குல்ல, இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சட்னி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பக்கத்தில் தோசையை மெலுசாக ஊற்றாமல் கல் தோசை மாதிரி ஊற்றுங்க. இந்த சட்னி கல் தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப விரிச்சு விட வேண்டாம், மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும் வரும் தோசை. இப்போ நாலா பக்கம் இப்படி எண்ணெய் அப்படியே சுற்றி விட்டுறலாம். நம்ம தோசை பாருங்கள், ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்கு, மெத்து மெத்துன்னு பன் மாதிரி இருக்குது. சூப்பராக நம்ம ஸ்பாஞ்ச் தோசை ரெடி. தோசையை வச்சுட்டு இந்த சட்னியை தாராளமாக ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டியிருக்கலாம், ஆனால் ஒன்றும் சாமிக்கு சாப்பாடு வைக்கல, இன்னும் நான் குடிக்கல. அதனால இந்த வீடியோ நீங்களுமே ஒரு தடவை இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்டா பை லவ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள்.